கொலையாளி யார் என்ற தொடர் விறுவிறுப்பாகவும் காதலும் மோதலும் நிறைந்த குடும்ப பாங்கான கதை. மதுமிதா தன் நாத்தினார் ஸ்ராவணி நிச்சயதார்த்தத்திற்கு கணவன் கிஷோர் வருவானா என எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில் தோட்டத்தில் ஒரு கருப்பு உருவம் ஓடியது. அது யார்? இங்கேதான் கதை தொடருகிறது. திகிலுடன் நெஞ்சு படபடக்க வாட்டர் பாட்டிலை திறந்தாள் மதுமிதா. குடித்து கொண்டே தோட்டத்தை ஜன்னல் ஓரமாக நின்று நோட்டமிட்டாள். வேப்ப மரத்தின் அருகில் இருந்து சிரித்தவாறே மெல்ல நடந்து வந்தாள் ஷாவணி. இவள் எதற்காக நடுநிசியில் இப்பக்கத்தில் இருந்து வர வேண்டும் என்று சிந்தனை ஓட்டம் செல்ல, ஓஹோ, அப்படி போகுதா கதை? அவனுடைய காதலன் அசோக் வந்து போய் கொண்டு இருக்கிறானா? ஓடுகின்ற கருப்பு உருவம் அவனா? நாளைக்கு நிச்சயதார்த்தம். கொஞ்ச நேரம் கூட பிரிந்திருக்க முடியலையோ அசோக்குக்கு என்று மனதிற்குள் நினைத்தவாறு பியான்சியோடு கொஞ்சலாக மனதிற்குள் ஒரு சந்தோஷமும் பூரிப்புமாக மதுமிதா உறங்க சென்றாள். மாமியார் எழுப்பிய குரலோசை கேட்டு, அடட என்ன இது, அதை மறந்து போனோமே என்று நினைத்து கொண்டு அவர் உறங்கியவர்களை எழுப்பி, அத்தை எதுக்காக கத்துனீங்க என்று காரணம் கேட்டாள். அவர் தெரியாமல் தூக்கத்திலிருந்து எழுந்து உட்கார்ந்ததால் திரு திரு என விழித்தார். எதுக்குமா என்னை இப்போ எழுப்பின? கிஷோர் வந்துட்டானா? இல்லத்த. சரி சரி, நீங்கள் ஏதோ கத்துற சத்தம் கேட்டுது, தூங்குங்க என்று சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்று படுத்தாள். அரை மணி நேரம் தூங்கியிருப்பாளோ என்னவோ. செல்போன் அலறவும் புதிய எண் பதிவாகியிருந்தது. இந்த நேரத்தில் யார் புதுசாக இருக்கே நம்பரு, யார் போட்டிருப்பாங்க என்று ஃபோனை அட்டன் செய்தாள். நான் தான், கதவை தர என்று சொன்னதும் தூக்க கலக்கத்துடன் மெதுவாக கதவை திறந்தாள். அங்கே பார்த்தால் அவளுக்கு ஆச்சரியம் தென்பட்டது. யாருமே இல்லை, கும் இருட்டு. என்ன இது, யாரு திறக்க சொன்னது கதவை? செல்லில் பதிவான எண்ணை பார்த்தால் அந்த எண் எதுவும் காண, எந்த எண்ணோ அக்கணத்தில் இல்லையே.
குழப்பத்துடன் படுத்தாள். பல யோசனைகள் தலை தூக்க முயற்சி செய்தாள். மறுபடியும் செல்போன் சினுங்கியது. என்னடா இது என்று அலுத்து கொண்டு எடுத்தாள். மது, கதவை தர என்றான் கிஷோர். எங்கே இருக்கீங்க? ஏன், நம்ம வீட்டு முன்னாலே தான் இருக்கேன், கதவை வந்து திற. அவள் மெதுவாக செல்லாமல் இப்பொழுது பரபரப்பாக ஓடிச் சென்று கதவை திறந்தாள். கிஷோர் நின்றிருந்தான். என்னங்க, நாளைக்கு உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் என்று தொடங்கியவுடன் என்று வாயின் மீது விரலை வைத்தான். அவன் முகம் களையிழந்து திகிலுடன் வாடி இருந்தது. கிஷோர், கொஞ்சம் காஃபியாவது நான் கலந்து கொண்டு வரட்டுமா என்று மென்மையாக கேட்டாள். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கொஞ்சம் படுக்கணும் விட்டு படுக்கை அறையில் சென்று படுத்தான். கிஷோர், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே. வேண்டாம்ப்பா, எனக்கு ஒன்றும் முடியல. இல்லை, உன்னுடைய தங்க ஷாவணிக்கு ப்ளீஸ் மது, என்ன கொஞ்ச நேரம் தொந்தரவு பண்ணாமல் படு, இப்போ பேச பேச எனக்கு தலைவலி தான் வரும் என கூறிவிட்டு அவள் முகத்தையும் பார்க்காமல் திரும்பி படுத்தான். அவளும் அவனுக்கு முதுகு காட்டி படுத்தாள். என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, சற்றென்று மது வா கிட்ட என்று அவளை தன் தோளில் சாய்த்து கொண்டு கண்ணை மூடினான். விடியற் காலையில் எழுந்து வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டாள். நாத்தனார் திருமணம் கம்பீரமாக நடக்க வேண்டுமே என்ற ஆசையில் கம்பி கோலம் போட்டாள். அதை போட்டு கொண்டிருக்கின்ற அதே சமயத்தில் மாமியாரும் சுகுணா சமையலறையில் காஃபி கொண்டு கொண்டிருந்தாள். அச்சமயம் போலீஸ் ஜீப் எதிர் வீட்டில் வந்து நின்றது. ஜீப்பில் இருந்து போலீஸ் இறங்கினார். சுற்றுமுற்றும் பார்த்து நின்றார். கோலம் போட்டு கொண்டிருந்த மதுமிதாவின் உள்ளத்தில், எதுக்காக இவ்வளவு காலையில் போலீஸ் ஜீப் வந்து நிற்கிது என்று உள்ளத்தில் சிந்தனை ஓட்டம் ஓடியது. இவங்க யாரை தேடி வந்திருப்பாங்க என யோசித்தவள் சுற்றுமுற்றும் பார்க்காமல் கோலத்தை அப்படியே நிறுத்தினாள். தொடர நம்ம விரைவில் சந்திப்போம். வணக்கம்.